Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி மார்கழி மாத வழிபாடும் மார்கழி மாதம் கோலமும் தாங்க பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வீட்டுக்கு முன்னாடி இது மாதிரி பூ கோலம் போடுறது ரொம்ப வந்து நல்லதுங்க. பார்க்குறதுக்கே நல்லா மங்களகரமாக இருக்கும். அதனால் வந்து எப்பொழுதுமே நான் வந்து பூக்கோலம் தான் போடுறது. இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளார எப்போ வேணால் வந்து நம்ம வந்து விளக்கு போட்டுக்கலாங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சி வீட்டுக்கு முன்னாடி சிம்பிளாக கலர்லாம் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து கோலம் போட்டுட்டு இது மாதிரி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும் பொழுது வீடு வந்து நல்லா வந்து லட்சுமிகரமாக இருக்குங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருக்குங்க. இந்த நேரத்தில் எந்திரிச்சா எங்கிறது தான் அந்த சுறுசுறுப்பு வருமோ தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குங்க. வீட்டில் எப்பொழுதுமே வந்து பாசிட்டிவாக இருந்தாலே அந்த வீட்டுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து நல்லது தான் நடக்கும். நான் சிம்பிளாக வந்து ஒரு பூக்கோலம் தாங்க போட போகிறேன். அதுவும் அஞ்சு மணிக்கு மார்கழி மாத பனியில் இது மாதிரி வந்து கோலம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க மைண்டு. நான் வந்து இந்த பூக்கோலத்தில் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறேங்க. அப்படியே வந்து ரங்கோலி மாதிரி ஒரு பூ மாதிரி வரைஞ்சிக்கிறேன். நான் வந்து ரோஸ் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் இது மாதிரி எத்தனை பெட்டல்ஸ் வேணால் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். இங்கே அந்த காலையில் அந்த பொழுது விடிய விடிய அந்த சத்தமே வந்து ரொம்ப வந்து அமைதியாக இருக்குங்க. நாம் எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த அமைதியான நேரத்தில் மனசு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அக்கா பூஜை பண்ணும் பொழுது சின்ன கோலமாக போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டுட்ருக்கேங்க. அந்த விடியற் காலையில் அந்த அமைதியாக இருக்கிறது அந்த சத்தமே பாருங்கள் ரொம்ப வந்து நல்லாயிருக்கு. இது மாதிரி பூக்கோலம் வந்து வரையும் பொழுது நல்லா வந்து மங்களகரமாக இருக்கும். பாருங்கள், அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கோட வெளிச்சத்தில் எவ்வளோ வந்து கோலம் பார்க்குறதுக்கே வந்து அப்படியே வந்து ரம்மியமாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த டீ குடிக்கிற கப் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சின்ன சின்னதாக வந்து பின்னூசி வச்சு ஹோல்ஸ் போட்டுங்க. அதில் தான் வந்து நான் வந்து கலர் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து எவ்வளோ வந்து ஒரு அப்படியே சீராக எல்லா பக்கமும் வந்து வெந்து விழுது. குட்டி குட்டி ரவுண்டுக்கெலாம் கூட அந்த கலர் வந்து விழுகுது பாருங்கள்.
இந்த டீ கப் இருந்தனால நான் வந்து சீக்கிரமாக வந்து கலர் கொடுத்துட்டேங்க எல்லாத்துக்கும். இந்த கப் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இப்போ பாருங்கள், இந்த கப்பு இருந்தனால டக்கு டக்குன்னு நான் எல்லாத்துக்குமே வந்து வந்து கலர் கொடுத்துட்டேன். நான் அந்த லீஃப்க்கு வந்து நான் வந்து பாதி பாதி கலர் கொடுக்க போகிறேங்க. லைட் க்ரீனும் இந்த பக்கம் லீஃப்க்கு வந்து டார்க் க்ரீனும் கொடுக்க போகிறேன். அப்போ லீஃப் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நான் வந்து நல்லாயிருக்கும். இந்த கோலம் போடுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆச்சு. ரெண்டு மூணு பேர் இருந்தால் டக்கு டக்குன்னு கலர் கொடுத்துருவாங்க. நம்ம ஒருத்தரே இருக்கிறனால நம்மளே வந்து கலர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் சேரும் பொழுது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ரோஸ்க்கும் வந்து மூணுமே வந்து ஒரே கலர் கொடுக்கலாம். என்கிட்ட வந்து கலர் இல்லை, அதனால் வந்து ஒவ்வொரு ரோஸ்க்கும் நான் வந்து ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்துக்கிறேங்க. ரோஸ்க்கெல்லாம் நல்லா வந்து ரெட் கலர், ரோஸ் கலர் அது மாதிரி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து எல்லோ கலரு, ரோஸ் கலரும் ப்ளூ கலரும் தான் இருந்துச்சு. சரி, அதனால் அதை வந்து ரோஸ்க்கு வந்து நான் கொடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ சீக்கிரமாக நான் அந்த ரோஸ்க்கு வந்து நான் கலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிவிட்டு அந்த அவுட்லைன் மட்டும் அப்படியே ஒயிட்டில் வந்து வரைஞ்சிக்கிறேன். முதல்லாம் கலர் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்னாவது வீட்டில் இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம தனியாகவே தான் கொடுக்கற வேண்டியதாக இருக்குது. நான் பாருங்க, இந்த ப்ளூ கலர் ரோஸ் வந்து நான் வந்து கலர் கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே இப்போ வந்து கலர் கொடுத்தாச்சுங்க. நாம் இப்போ வந்து ஒயிட் அவுட்லைன் மட்டும் வரைஞ்சிக்கிறோம். நம்ம என்ன தான் கலர் கொடுத்தாலும் அந்த ஒயிட் அவுட்லைன் கொடுக்கும் பொழுது தான் வந்து கோலத்தை வந்து நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஒயிட்டில் வந்து அவுட்லைன் போட்டுட்டு அப்புறம் வந்து ஒயிட்டில் வந்து நான் வந்து நடுவில் வந்து புள்ளி வச்சுக்கிறேங்க. நான் வந்து ஒயிட்டில் வந்து அவுட்லைன் வந்து ரொம்ப வந்து சிங்கிள் லைன் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் டபுள் லைன் கூட கொடுத்துக்கோங்க. இப்போது நடுவில் வந்து நான் வந்து குட்டி குட்டி புள்ளியாக நான் வந்து வச்சுக்கிறேங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு எரிச்சிட்ருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விடிஞ்சிட்ருக்கு. நம்ம ஒயிட்டில் வந்து இது மாதிரி டிசைன் கொடுக்கும்போது கோலத்தை இன்னும் ரொம்ப வந்து அழகாக காமிக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச சிம்பிள் டிசைனை வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒயிட் அவுட்லைன் கொடுக்கும் பொழுது கோலம் வந்து இன்னும் நல்லா வந்து நல்லாயிருக்கு. இப்போ நான் வந்து இந்த லீஃப்க்கு வந்து நான் வந்து ஒயிட் அவுட்லைன் போட்டுக்கிறேன். பாதி வந்து லைட் க்ரீனும் பாதி டார்க் க்ரீனும் லீஃப் இருக்கிறனால அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்குது லீஃபு. இந்த டீ கப் இருந்தனால எனக்கு நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. உங்களுக்கு வேறு எது மாதிரி லீஃப் தெரிஞ்சாலும் அதுவும் கூட வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த எல்லோ ரோஸ்க்கு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ரோஸ்க்கு ஒயிட் அவுட்லைன் கொடுக்கணுன்னா ரோஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ரோஸ்லேயுமே வந்து ஒயிட் அவுட்லைனும் அதே மாதிரி குட்டி குட்டி டிசைனும் போடும் பொழுது இன்னும் நல்லா வந்து கோலம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரியே எல்லா ரோஸ்க்கும் வந்து கொடுத்தாச்சுங்க. இப்போது கோலம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ நடுவில் வந்து மஞ்சளும் குங்குமமும் கோலத்துக்கும் வந்து வச்சுட்டு செவந்தி பூவில் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து கோலத்துக்கு நடுவில் வச்சுக்கலாங்க. என்கிட்ட வந்து சாணி பூசணி பூ அதெல்லாம் இல்லை, அதனால் வந்து செவந்தி பூ வச்சுக்கிறேன். இல்லைன்னா வந்து மஞ்சளில் வந்து கூட பிள்ளையார் பிடிச்சி கூட நம்ம வந்து வைக்கலாம். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.